கோவை விஜயம் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாடு முன்னூற்று ஐம்பது மருத்துவர்கள் பங்கேற்பு கோவை விஜயம் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாடு மூன்று நாட்கள் கோவையில் நடைபெற்றது இந்த மாநாட்டினை முன்னாள் தேசிய மருத்துவக் கழகத்தின் தலைவர் மற்றும் புதுதில்லியின் ஐஎல்பிஎஸ் மருத்துவமனையின் தலைவர் பத்ம விபூஷன் டாக்டர் சிவக்குமார் துவக்கி வைத்தார் இந்தியா முழுவதும் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட சிறந்த கல்லீரல் நிபுணர்களின் உரைகள் இந்த மாநாட்டில் நடைபெற்றது ஜிஐ தெரப்யூட்டிக்ஸ் என்ற புத்தகம் மருத்துவர்கள் வி மோகன் பிரசாத் வம்சி மூர்த்தி மதுரா மித்ரா ஆகியோரால் உருவாக்கப்பட்டு மருத்துவர் சரின் மற்றும் கலிங்கா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மருத்துவர் ஆச்சார்யாவால் வெளியிடப்பட்டது இந்தியாவின் இறைப்பை கல்லீரல் துறையினர் இதுபோன்ற நவீன சிகிச்சை முறைகளை விளக்கக்கூடிய புத்தகம் இந்தியாவில் முதலானதாகும் முதல் இரண்டு நாட்கள் கல்லீரல் மருத்துவர்களுக்கும் மூன்றாவது நாள் பொது மருத்துவர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உலகளவில் உருவான புதிய மருத்துவ சிகிச்சை முறைகளை விளக்குவதாக அமைகிறது நிகழ்ச்சியில் கோவை விஜிஎம் மருத்துவமனை தலைவர் மருத்துவர் விஜி மோகன் பிரசாத் மருத்துவர்கள் சுமன் மதுரா வம்சிமூர்த்தி மித்ரா கோகுல் கிருபா சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் நண்பர்களே நான் டாக்டர் மோகன் பிரசாத் சேர்மன் மருத்துவமனை கோவை மாநாடு கடந்த மூன்று நாட்களாக கோவையில் நடந்து கொண்டிருக்கின்றது முதல் இரண்டு நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இறைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் இரண்டு நாட்களிலும் மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ் ஃபேமிலி பிசிஷியன்ஸ் பொது மருத்துவர்கள் எம்டி ஜெனரல் மெடிசன் போஸ்ட் கிராஜுவேட் இவங்கெல்லாம் கலந்துகிட்ருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது இதில் வந்து மூன்று விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது ஒன்று லிவர் இன் போக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது கோவையிலேயே லிவருக்குன்னு படித்து வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள் அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படித்து வந்திருக்காங்க அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் ப்ராக்டிஷ்னர்ஸுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தெரப்பிட்டிக் கேஸ்ட்ரோஎன்ட்ரலஜி அண்ட் ஹெப்படாலஜி புக் வந்து டாக்டர் மூர்த்தி அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு இன்றைக்கி ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே இந்தியன் நேஷனல் அசோசியேஷன் ஃபார் த ஸ்டடி ஆஃப் லிவர் தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் ஃப்ரம் கட்டக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள் அவர்கள் தான் இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அது வந்து முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மாநாட்டின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை பிஜிஎம் அறக்கட்டளை வாயிலாக பிஜிஎம் குழு இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றது அல்கோஹால் ஒன் ஸ்டேட் இஃப் இஸ் ஃபேட்டி லிவர் அனதர் ஸ்டேட் லைக் தட் இட் வேரிஸ் ஸோ யூ ஹவ் எனி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நார்த் யூ ஹவ் மோர் ஆஃப் டிசீஸ் But uh, compared to what we had earlier, now alcoholic liver disease has become the number one disease in the entire country, in the whole of India. But it is more in the north, but still, it is the number one disease in the rest of the country also. கிராம மக்களுக்கே உடல் பருமன் இருக்கு நகரங்களுக்கு வரும்போது முப்பது சதவீதத்தினருக்கு உடல் பருமன் இருக்கு இதுவே ஒரு ஆபத்தான நிலைமை என்று மது அருந்துதலும் இந்தியா முழுவதும் அதுதான் எங்க தலைவர் சொன்னது மாதிரி இந்தியா புறா எல்லா மாநிலங்கள்லயும் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகமாயிட்டே போகுது அதுவும் இந்த உடல் பருமன் அந்த உடல் பருமனோட இணைந்த கல்லீரல் கொழுப்பு நோய்கள் ஆஹ் இது வந்து சாரி டயாபெட்டீஸ் டிஸ்லிபினிமியா கல்லீர ரத்தத்தில் கொழுப்பு சர்க்கரை இந்த மாதிரி நோய்கள்லாம் இதய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது இந்த உடல் பொருள்